PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம்தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பகண்டப்பாடி டு வெள்ளையூர் ரோட்டில் உள்ளது. மொத்த நிலம் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் நாற்பது சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ ஏபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. மேலும் நிலத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தைந்து தென்னை மரங்கள், நல்ல காப்பில் இருக்க மரம், இருபத்தைந்து தென்னை மரங்கள் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். இந்த நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இருந்து ஒரு நானூறு அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். மண் பாதை பார்த்திங்கன்னா பொது பாதை தான். பக்கத்தில் இருக்க நிலத்துக்கு போகிறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே பொதுவான பாதை தான். அதனால் பாதைக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.